தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மீண்டும் வெல்லும். 40 தொகுதியிலையும் தர்மம் வெல்லும். நமது அண்ணன் அமைச்சர் அவர்கள் தோல்வியே கண்டிராதவர். அவர் எந்த தொகுதிக்கு போனாலும் வெற்றி நிச்சயம் உறுதி. வெற்றியோட தான் அவர் வருவார். இதெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் நம் மாண்புமிகு நமது மாநில பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மாநில தேர்தல் பொறுப்பை கொடுத்து 40 தொகுதியிலையும் வென்றுட்டு வரேன்னு இருக்காங்க.
எங்க கொடி பறக்குது, நீ பறக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இன்னைக்கு இல்ல, என்னைக்கு இல்ல, பார்த்தல எத்தனை வண்டின்னு. இது சும்மா ட்ரெயிலு, இது ட்ரெய்லரு. சிவகங்கையில போன எலெக்ஷன்ல நீ வாங்கின ஓட்ட சட்டமன்ற தேர்தல உன்னால வாங்க முடியல. இந்த தடவை அதுக்கு கீழே கொண்டு போக வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். அண்ணே இறங்கி விளையாட ரெடி ஆயிட்டாரு, நாங்க ரெடியா இருக்கோம். அண்ணே வாங்கண்ணே, ஒரு கை பாத்துறோம்.
பார்த்து, உங்கள் சிரித்த முகத்தை பார்த்து, இரட்டை விரலை நான் உயர்த்திய வேகத்தை பார்த்து, அஞ்சலிக்கு அடிக்கிற விசில் சத்தத்தை பார்த்து எப்படி பேசாம இருக்க முடியும்? உங்க எல்லாருக்கும் ரொம்ப தைரியமா சொல்றேன், நீங்க எந்த ரெண்டு விரலை தூக்கி உயர்த்தி சிரித்துக்கிட்டே காமிச்சீங்கன்னா 1.5 வருஷத்துல ரெட்டலையுடைய ஆட்சி கோட்டையில் அமரும். கவலையே படாதீங்க. எவ்வளவு பேர் அண்ணன் தங்கவேல் சொன்ன மாதிரி, தர்ம தங்கவேல் சொன்ன மாதிரி, கோட்டையும் கொத்தளமும் அதிகாரமும் அதிக நாள் கிடையாது. கோட்டையும் கொத்தளமும் அதிகாரமும் இன்னும் அதிக நாள் கிடையாது. அதிமுக இரட்டலை கட்சி அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா, புரட்சி தலைவி எம்ஜிஆர் உடைய ஆன்மா இரட்டை இலை சின்னத்தை ஆட்சியில் அமைக்கும். 1000 ரூபாய் பணம் தரேன்னு சொன்னாங்களா? சொன்னாங்களா? சொன்னாங்க. 1000 ரூபாய் பணம் தர்றேன்னு சொன்னவங்களை அதை சில பேர் நம்பி இப்படியெல்லாம் ஓட்டை போட்டுட்டு குடி வச்சாச்சு. யாரை குடி வச்சோம்? யாரை குடி வச்சோம்? சத்தமா சொல்லுங்க. கரெக்டா சொல்றேன். திமுகவை ஸ்டாலின் அவர்களை ஆட்சியில குடி வச்சோம். என்ன சொன்னாரு? 100 நாள் வேலைய 200 நாள் ஆக்குறேன்னு சொன்னாரு. ஆயிடுச்சா? ஆயிடுச்சா? இல்ல. அம்மாவுடைய ஆட்சியில நாங்கெல்லாம் அமைச்சரா இருந்தப்ப 9 மணிக்கு வேலைக்கு வருவாங்க, 2 மணிக்கு களைச்சு விட்டுருவோம். இப்ப 7 மணிக்கு வந்து ரேகையை உருட்டணும்.
கரெக்டாமா? இந்த ஆட்சியில 7 மணிக்கு வந்து ரேகை விட்டோம்னா 4 மணிக்கு வீட்டுக்கு அனுப்புறாங்க. அந்த அக்கா பாருங்க கரெக்டா சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கிறாங்க பாருங்க. உண்டா இல்லையா? இது சொன்னதை செய்யல, சொல்லாத செய்யறாங்க. இதுதான் சப்ஜெக்ட். ரைட்டு. 5 மாசம் சம்பளம் ஏறல, அது ஒரு தனி பிரச்சனை. அதையும் தாண்டி இப்ப pudukkottai யெல்லாம் என்ன பிரச்சனைனா, இந்த ஆட்சி வந்து 33 மாசம் ஆகுது. எவ்வளவு மாசம்? 33 மாசம் ஆகுது. 1000 ரூபாய் பணம் வந்து எத்தனை மாசம் ஆச்சு? ஒரு 4-5 மாசம் இருக்குமா அக்கா? 5 மாசம் இருக்குமா? 5 மாசம். 33ல 5 கழிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 28. கரெக்டா? அப்ப 28,000 பழைய பாக்கி pudukkottai க்கு வந்துருச்சு, விராலிமலைக்கு வந்துருச்சு. அண்ணன் உளுந்து உளுந்து சிரிக்கிறாரு. நிஜமா தானா? வரலையா? அம்மா, ஒரு வீட்டை குடி வைக்கிறோம். நான் வீட்டுக்கு குடி வந்ததுல இருந்து நான் 1000 ரூபாய் தர்றேன்னு சொல்றாங்க. நீங்க 1வது மாசத்துல இருந்து வாங்குவீங்களா? 28 மாசம் கழிச்சு வாங்குவீங்களா? சொல்லுங்க. 1வது மாசத்துல இருந்து. அப்ப யார் தரணும் 1000 ரூபாய்? யார் தரணும்? ஆனா நாகப்பட்டினத்துல வந்துருச்சாங்க 28,000 ரூபாய். 28,000 ரூபாய் பாக்கி வைத்திருக்கக்கூடிய அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம். எல்லாருக்கும் 1000 ரூபான்னு சொன்னாங்க, அதுவும் தரல. 1000 ரூபான்னு சொல்லி தந்தவங்களுக்கு 28,000 ரூபாய் பாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த பொருள் எல்லாம் கொடுக்குறப்ப அந்த 28,000 கொஞ்சம் சேர்த்து கொடுத்து விடுங்கன்னு சொல்லி விட்டுருங்க ஊர் ஊரா. இப்ப அமைச்சர் பொருள் கொடுக்குறாருல்ல, அவர்கிட்டயே சொல்லி விட்டுருங்க, பழைய பாக்கி 28,000 கொஞ்சம் கொடுத்து விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. இது பாயிண்ட் நம்பர் 1. நம்ம வீட்டுல கல்யாணம் வச்சா எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய தாய் மாமா வீட்டுல போய் செலவுக்கு பணம் கேட்டா ஊருக்கு போயிடுவாரு. நம்முடைய தாய் மாமன் கொடுக்காத பணத்தை தாயாக இருந்து புரட்சி தலைவி கல்யாணத்துக்கு 50,000 ரூபாய் பணத்தையும் அரை பவுன் தங்கத்தையும் அம்மா கொடுத்தார். கொடுத்தாங்களா இல்லையா? அந்த அக்காலாம் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு அந்த அரை பவுன் தங்கத்தை ஒரு பவுன் தங்கமாக மாற்றி கொடுத்தது எடப்பாடியார். 50,000 பணம் ஒரு பவுன் தங்கம். இப்ப ஆட்சி மாறுது. மாறிடுச்சா? மாறிடுச்சா இல்லையா? அந்த 1000 ரூபாய் சொல்றேன்னு மாறிடுச்சுல்ல, மாறிடுச்சு. இப்ப மாறினா அந்த ஒரு அம்மா அரை பவுன் கொடுத்தாங்க. அம்மாவுக்கு பிறகு எடப்பாடி ஐயா வந்தாரு, ஒரு பவுன் கொடுத்தாரு. இப்ப எடப்பாடி ஐயாக்கு அப்புறம் யார் ஆட்சிக்கு வந்திருக்காங்க? சத்தமா சொல்லுங்க, ஒண்ணு கோச்சு கேஸ் போட்டா என் மேலதான் போடுவாங்க, உங்க மேல போட முடியாது, கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
ரைட்டு, வந்துட்டாங்க. அப்ப இந்த ஒரு பவுனை எத்தனை பவுனா மாத்திருக்கணும்? ஆனா ஒரு 1.5 பவுனா மாத்தி 50,000 ஒரு 60,000 ரூபாய் கொடுத்தா பாராட்டலாம், உண்டா இல்லைங்களா? ஆனா 60,000 கொடுத்து ஒரு பவுனை 1.5 பவுனை கொடுத்தா நாங்க ஏன் ஆலங்குடியில வந்து மீட்டிங் போட போறோம்? உண்டா இல்லையாக்கா? கல்லாலங்குடியில இருந்து வந்தவங்க சவுண்டா சொல்லுங்க. என்ன குமாரன் வரல. அப்ப கல்யாண காசு 50,000 ரூபாய் பணத்தையும் உங்களுக்கு தடுத்த ஆட்சி சூரியன் ஆட்சி, உண்டா இல்லைங்களா? கொடுக்கல. அம்மா வந்து தாய்மாரெல்லாம் அப்படி கம்பீரமா ஹார்ன் அடிச்சுட்டு சல்லுன்னு போகணும் அப்படின்னு ஸ்கூட்டி கொடுத்தாங்க. 25,000 ரூபாய் மானியம். இப்ப இருக்கா? இல்ல. அம்மா வந்து வயல்ல வேலை செய்யற நம்ம பிள்ளையும், குடிசையில் இருக்கக்கூடிய நம்ம பிள்ளையும், சைக்கிள்ல பயணம் செய்யக்கூடிய நம்முடைய பிள்ளையும் மடியில லேப்டாப் வச்சிருக்கணும் அப்படின்னு லேப்டாப்பை கொடுத்த தாய் புரட்சி தலைவி அம்மா. இப்ப கொடுக்குறாங்களா லேப்டாப்? நிறைய தாய்மாரெல்லாம் வந்திருக்கிறீங்க. காலையில நீங்க என்ன பண்ணுவீங்க? காலையில என்ன பண்ணுவோம்? நம்ம பிள்ளைய பள்ளியிடத்துக்கு போறது குளிப்பாட்டுவோம். குளிப்பாட்டுவீங்களா? ஏதோ அம்மா சோப்போ இல்லை வேற சோப்போ போட்டு குளிப்பாட்டி தோட்டி விட்டு பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு பொண்ணா இருந்தா ரெட்டை சட்டையை போட்டு ரிப்பனை நறுக்குன்னு கட்டி விட்டுருவீங்க. மீதி எல்லாத்தையும் இது பெத்த தாய் செய்யறது. செய்வோமா செய்ய மாட்டோமா? பிள்ளைய குளிப்பாட்டி சோப் போட்டு பவுடர் போட்டு பொட்டு வச்சு ரெட்டை சட்டையை போட்டு ரிப்பன் கட்டி விட்டோம். அதுக்கப்புறம் பெத்த தாய் செஞ்சது போக புரட்சி தலைவி பெறாத தாய் அம்மா அவர்கள் பாட புஸ்தகம், நோட்டு புஸ்தகம், geometry box, colour pencil, atlas, வரைபடம், சைக்கிள், மதிய உணவு, லேப்டாப்பு, ஸ்கூல் பேக்கு, காலில் போடுற செப்பல் அத்தனையும் கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. கொடுத்தாங்களா இல்லையா? அந்த பக்கத்து வீட்டுக்கார அக்காக்கு, மீட்டிங்க்கு வராத அக்காக்கெல்லாம் இதெல்லாம் மறந்துருக்கும். நீங்க போறப்ப ஞாபகப்படுத்தணும். ஆங்கிலத்துல டேக் ஹோம் மெசேஜ் இருக்கு. நீங்க வீட்டுக்கு போறப்ப விஜயபாஸ்கர் வந்தாரு, மீட்டிங் போட்டாரு, நல்லா வெடி வெடிச்சிச்சு, மத்தாப்பு நல்லா வந்துச்சு, இங்க பழனிசாமி வண்டி அடிச்சாரு, வண்டி டிராபிக்ல மாட்டுச்சு, இதெல்லாம் பேசுறதோட சேர்த்து இதை தயவு செய்து 28,000 ரூபாய் பழைய பாக்கிய ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணு, தாலிக்கு தங்க நின்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 100 நாள்ல 7 மணிக்கு ரேகை விட்டு 4 மணிக்கு அனுப்புறதை ஞாபகம் வச்சுக்கோங்க. லேப்டாப் நின்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 1000 ரூபாயை சரியா கொடுக்காததை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இல்லாம விலைவாசி ஏறினது, தக்காளி விலை ஏறினது, இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு நேரா ஓட்டு போட போறப்ப இதை ஒரு தடவை ஞாபகம் வச்சுக்கோங்க. கதையை முடிச்சிடலாம். நன்றி, வணக்கம். அவ்வளவுதான். முடிஞ்சிருமா இல்லையா? லேசா மனசு வைக்கணும்.
பெண்கள், அதாவது கண்ணியின் கடைப்பார்வை காட்டிவிட்டால் காளையருக்கு மாமலையும் ஊர் கடுகு என்று சொல்வார்கள். பெண்களோட கடைக்கண் பார்வைக்கு அவ்வளவு பெரிய சக்தின்னு பாடல் இருக்கு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து வைக்கணும் செல்லக்கண்ணு, அதை ஆற நூற ஆக்குவாங்க செல்லக்கண்ணுன்னு பாட்டு இருக்கு. அதனாலதான் நீங்க ஆட்சியே அம்மா கையில கொடுத்து வச்சீங்க. என்ன கொடுத்தார் ஏது கொடுத்தார் என்று இவர்கள் எண்ணும் முன்னே பொன்னும் கொடுத்தார் பொருளும் கொடுத்தார், போதாது போதாது என்றால் இன்னமும் கொடுத்தார், இவையும் போதாது என்றால் அள்ளி அள்ளி கொடுத்தார். அவர்தான் புரட்சி தலைவர் அம்மா என்று சொல்லக்கூடிய வகையில அம்மா அவர்கள் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா, நீங்க சொன்னது போல தெய்வம் அம்மா தெய்வம் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா இன்னும் நீங்க எல்லாம் கேட்காம எவ்வளவோ செஞ்சிருப்பாங்க. நீங்க கேட்டா மிக்சி கொடுத்தாங்க, நீங்க கேட்டா கிரைண்டர் கொடுத்தாங்க, நீங்க கேட்டா ஃபேன் கொடுத்தாங்க, எல்லாமே அம்மா கொடுத்தாங்க. ஆக இந்த ஆட்சிக்கு தயவு செய்து நீங்கள் முடிவு கட்ட வேண்டும். அது எந்த தேர்தலாக இருந்தாலும் இனி எந்த காலத்திலும் சூரியன் கட்சிக்கு வாக்களிக்க கூடாது என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொல்லல, நம்ம ஊர்ல இருந்து நரசம்மா போவோமா வெள்ளை சிலை கட்டி, அந்த அக்காவை தனியா கூப்பிட்டு என்னக்கா செய்தி அரசாங்கத்துல நீ நல்லா இருக்கியான்னு கேளுங்க, கொட்டிரும். அப்புறம் அதுக்கப்புறம் கூப்பிட்டு சத்துணவு ஆயாமாவை கூப்பிடுங்க, என்னம்மா அந்த அரசாங்கத்துல நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க. அந்த அம்மா கதை கதையா சொல்லும். ஆசிரியரை கூப்பிட்டு கேளுங்க, அவங்க கதை கதையா சொல்லுவாங்க. எல்லாத்தையும் தாண்டி அரசு ஊழியர்கள் மட்டுமல்ல, காவல்துறையினர் மட்டுமல்ல, ஊர்ல வேண்டிய நம்ம மாமன் மச்சான் கொழுந்தனா யாராவது திமுக கட்சியில இருந்தா அவங்களை கூப்பிட்டு நீ நல்லா இருக்கியான்னு கேளுங்க, அதுக்கும் வாய்ப்பு இல்லை. யாரையுமே திருப்திப்படுத்தாத ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது, விளம்பர ஆட்சியாக இருக்கிறது. ஒண்ணுமே இல்லை. எனக்கு ரொம்ப கவலை. மிகப்பெரிய கடுமையா போராடி pudukkottai நகர்ல KKC கல்லூரிக்கு எய்த்தாப்புல அருமையான இடம் இருந்தது. அவ்வளவு நாள் புல் முதறி புல்லாக முளைத்து புதராக முளைத்திருந்தது. அந்த இடத்தை செக் பண்ணோம். ரெவென்யூ இடமாக இருந்தது, அரசு இட புறம்போக்காக இருந்தது. அந்த இடத்தை ஒரு பூங்காவாக மாற்றி அதை மாற்ற வேண்டும் என்று மிக கடுமையாக எண்ணம் போட்டேன். கலெக்டரே ஒத்துக்கல. இப்ப கணேசன் கலெக்டர் இருந்தார். இல்ல சார், அது ரெவென்யூவோட இடம், அந்த RDO office கட்டணும், அந்த தாசில்தார் ஆபீஸ் கட்டணும். தாசில்தார் ஆபீஸ் RDO office எங்க வேணாலும் கட்டலாம். இந்த இடம் ஒரு நகருக்கு அழகு என்றால் அதை பூங்கா தான் அமைக்கணும்னு தமிழ்நாட்டிலேயே 9 கோடி ரூபாயை நீங்க வேலுமணி அவர்களிடத்துல சொல்லி, அந்த எடப்பாடியார்கிட்ட சொல்லி, அந்த பணத்தை வாங்கி கொண்டு வந்து டெண்டர் வச்சு திட்டம் போட்டு பூமி பூஜை போட்டு எல்லாம் கட்டடம்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப ஆட்சி மாறிடுச்சு. பரவாயில்ல, இன்னைக்கு 3 வருஷம் கழிச்சு அந்த பூங்காவை திறந்திருக்கிறார்கள். இப்ப நான் வந்தேன், இப்ப அந்த வழியா வந்தேன், கிட்டத்தட்ட 500 பைக் இருக்கும் உள்ள. 500 பைக் எனக்கு ரொம்ப மனநிறைவா இருந்தது. நம்ம நினைச்ச திட்டம், நம்ம கொண்டு வந்த திட்டம் 500 பைக்கு. இங்க அண்ணன் மரியாதைக்குரிய மெடிக்கல் காலேஜை கொண்டு வந்ததை பத்தி பேசினாரு நம்ம அழகரன், அவைத்தலைவர் அழகரன் ரொம்ப அழகா பேசினாரு அழகரன். அது போல இந்த பார்க்கு நீங்க போய் பாருங்க. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, நம்ம பெத்த பிள்ளைக்கு இன்னொரு ஆள் பேர் வைக்கிறாரு, அது எந்த விதத்துல நியாயம்? அந்த பூங்காவுக்கு பேர் கலைஞர் பூங்காவா? அவர் மனசாட்சியே ஒத்துக்காது. அதிமுக ஆட்சி வந்த உடனே pudukkottai யில முதல் மாற்றம் அந்த பெயர் அகற்றப்பட்டு அண்ணா பூங்காக மாற்றப்படும். அழகா பேசினார் அண்ணன். காவேரி கொள்ளிட உபரி நீர் திட்டம் அழகா ஒரு கோரிக்கை வச்சாரு மரியாதைக்குரிய தம்பி வின்சென்ட் நினைக்கிறார். ஜெயசீலன் அவர்கள், நீங்கள் நினைப்பது நடக்கும். நெல்லும் வாழையும் ஏற்கனவே alangudi தொகுதி பலாவும் மலரும் இருக்கக்கூடிய விவசாய பூமியான இந்த தொகுதி மீண்டும் நீங்கள் காவிரி கொள்ளிட வைகை குண்டாறு திட்டத்தை எடப்பாடியார்ட்ட சொல்லி இந்த alangudi சட்டமன்ற தொகுதியை இன்னும் பலமாக்குவோம் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.